Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வந்து அப்படியே பரணி வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்ததுனால அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம பரணி, உனக்கும் அறிவு இல்லை, இப்போ எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க பற்றியா, அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. பரணி மாட்டுக்கு நவுந்து வந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வீட்டை வந்து காட்டுறாங்க. அவங்க ரத்னாவோட புடவையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. எதுக்குப்பா நீ இந்த புடவையை வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்க, இதை வந்து போட போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம், இனிமேட்டு ரத்னா சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, அதனால தான் போகியை வந்து கொண்டாடிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையெல்லாம் வந்து தூக்கி போடுறாங்க. இது எல்லாம் சரியில்லைப்பா வெங்கடேஷு. அப்படியா, நான் இப்போ இந்த புடவையை வச்சு இந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடணுமா, இல்லை உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடணுமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, நமக்கு எதுக்கு வம்புமா, நம்ம வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான், இவனோட காலம்னு ஆகிப்போச்சு, அது மாதிரி ஒதுங்கி நிற்கிற வழியை பாரு, நான் சும்மா விட மாட்டேன். இப்போதைக்கு எனக்கு வரக்கூடிய கோவத்துக்கு ரத்னா புடவை மேலே தான் என் கோவத்தை வந்து காட்டணும், இல்லைன்னா ரத்னா மேலே காட்டுற மாதிரி ஆகிடும், அது நடக்காது. சண்முகம் வந்து வீட்டில் இருப்பான்ல, இன்னும் கொஞ்சம் நாளில் எப்படி இருந்தாலும் ரத்னா வந்து இந்த வீட்டுக்கு தான் வாழ வரப்போகிறா, அதுக்கப்புறம் என்னோடய சுயரூபம் எல்லாமே வந்து தெரிய போகுது, ஆனால் அவள் வெளியில் சொல்லாத அளவுக்கு இந்த வாட்டி நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்ட தான் போகிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பரணி தான் ஃபோன் அடிக்கிறா, நல்ல விஷயமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணி என்ன ஆச்சு பரணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் திருப்பியும் வந்து ரத்னாவோட சேர்ந்து வாழ போகிறீங்க அப்படிங்களா, ரத்னாவோட சேர்ந்து நான் வாழ போகிறேன்னா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து கனவு போல தான் இருக்குது, கனவு இல்லை, சண்முகத்தை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு நானும் முத்துப்பாண்டியும் வந்து சம்மதம் வந்து சொல்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கங்க, இப்போ தான் நான் இங்கே போகி ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பழசெல்லாம் தூக்கி போடுற மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற எல்லா விஷயமும் தூக்கி போட்டுட்டு புது மனுஷனாக ஆகி ரத்னாவோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரி சிஸ்டர், நீங்கள் ஆசைப்பட்டபடி எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டு ரத்னாவோட ஃபோட்டோவும் அந்த இடத்துல வந்து தூக்கி வந்து போடுறாங்க. என்ன ஆச்சு? இல்லை சிஸ்டர், இங்கே இந்த மாதிரி ஃபங்க்ஷனை கொண்டாடிட்டு இருக்கேன்னா அதனால தான். சரி நாளைக்கு காலையில் இங்கே வந்துருங்கன்னு சொன்னோன்னே தை மாதம் பிறந்துருச்சு. ஒரு பக்கம் பொங்கல் வந்து திருநாளை வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு பானையில் வந்து பொங்கல் வச்சு அது கிழக்கு பக்கமாக வந்து பொங்க வைக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க நம்ம வெங்கடேஷு. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குறாங்க.
நல்லது நடந்திருக்கு வீட்டில், எல்லாருக்கும் வந்து சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தான் நடக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம் சூடாமணி நீதாம்மா வந்து கடவுளாக இருந்து நம்ம குடும்பத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னோன்னா ஆட்டோ சவுண்டு கேட்டோன்னா திரும்புகிறாங்க வைகுண்டம். இப்போ தான் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், வந்துட்டாப்லையா, சரி என்ன நடக்க போகுதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மாப்பிள்ளையும் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. ரத்னா மட்டும் போகிறதுக்கு மனசே இல்லை. அப்படியே அந்த பொங்கல் வந்து வச்சாங்களே கொல்லை பக்கத்தில், அங்கேயே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. வாமா நம்ம போய் பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ரத்னாவும் வாசலுக்கு வந்து வந்துடுறாங்க. ரத்னா பக்கத்தில் வந்து நின்னோடனே அவங்களுக்கே என்னமோ மாதிரி இருக்குது. நம்ம ரத்னாக்கு என்னது நமக்கு வித்தியாசமாக இருக்கே, சுத்தமாக நிற்கவே வந்து பிடிக்கவே இல்லை, அதுவும் இவர் பக்கத்துலன்னு சொல்லி ஆப்போசிட்டில் வந்து போகிறாங்க. நம்ம ரத்னா வந்து எல்லா பசங்களோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க. எப்படி இருக்கும் தான்ப்பா முக்கியம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் இனிமேட்டாவது நல்லபடியாக நடந்துக்கிட்டிங்கன்னா அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு வைகுண்டம் மட்டும் பேசிட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க போல இருக்கு. எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து இருக்காங்க. பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம். அப்போன்னு பார்த்து ரத்னா பக்கத்தில் வந்து வெங்கடேஷ் வந்து நிற்கிறாங்க. திருப்பியும் நம்ம ரத்னா வந்து வெங்கடேஷை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. இவன் பக்கத்தில் நான் நிற்கிறதா சரி வராதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் பசங்களோட பசங்களாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து நல்ல புத்தியை கொடுப்பான்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு விபூதியை வந்து வச்சு விட்றாங்க. சண்முகத்துக்கும் பரணிக்கும் வச்சு விட்டோன்னா தீர்க்க ஆயுசா சூப்பராக வந்து இருக்கணும்ப்பா நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது நம்ம ரத்னாவை தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்மளும் ஜோடியாக நின்று ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சிடுறாங்க. பண்ணி முடித்தோன்னே ரத்னா வந்து காலில் விழுகலான்னு வரப்ப டக்குன்னு வந்து ரத்னா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரத்னா வந்து நவுந்துடுறாங்க. வெங்கடேஷ் வந்து அது சரியாக கவனிக்கலை. வெங்கடேஷ் மட்டும் அவங்க மாமா காலில் வந்து விழுகுறாங்க. விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே நல்லா நல்லா இருக்குது, என் வாயிலேருந்து தப்பான வார்த்தை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறேன், நீங்கள் திருந்தி வாழ பாருங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வைகுண்டம். ஒரு பக்கம் சண்முகம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என் தங்கச்சிக்கு சுத்தமாக வந்து பிடிக்காத வாழ்க்கையை இவங்க வந்து திணிக்கிறாங்களே, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி தான் சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து என்ன பரணி, ரத்னா என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இங்கே இருக்கிற மனுஷனை வந்து துரத்தி விட்டுருவாங்க போல இருக்கே, எனக்கும் என்ன ஏதுன்னு தெரியலடா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி சரி அப்படின்னு சொல்லிட்டு திண்ணூரை வந்து வச்சு விட்றாங்க. வைகுண்டம் வந்து அவங்க மாப்பிள்ளை வெங்கடேஷுக்கு உடனே ஓரமாக போய் நிற்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து அதே மாதிரி காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கி திண்ணூறு வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. கடைசியாக தான் வந்து ரத்னா வந்து காலில் வந்து விழுவுறாங்க போல இருக்குது, அப்படியே வந்து வச்சு விட்றாங்க. எல்லாருக்கும் வந்து கப்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பரணி பொங்கல் வந்து கொடுக்க போகிறாங்க போல இருக்குது, சக்கரை பொங்கல். அதனால் வெங்கடேஷ்லேருந்து எல்லாருக்கும் வந்து கப்பு வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் எம்மாடி ரத்னா நீ தானம்மா எப்போதும் வந்து சக்கரை பொங்கல் வந்து எல்லாருக்கும் கொடுப்ப, எல்லாருக்கும் கொடுமா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் வந்து சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ரத்னா வந்து வெங்கடேஷ் முன்னாடி வந்து நின்னதுனால வெங்கடேஷ் வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ரத்னாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சக்கரை பொங்கல் அவங்களுக்கு மட்டும் கப்பில் வைக்காமல் பாக்கி இருக்கிற எல்லாருக்கும் வந்து வச்சுட்டு போகிறாங்க. சண்முகம் பாத்தியாடா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த கப்பை கொடுங்கன்னு சொல்லி பரணி வந்து தனக்கு கொடுத்த சக்கரை பொங்கலை வந்து வெங்கடேஷுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அந்த கப்பை வந்து வச்சுருக்காங்க. இந்த கப்பை மட்டும் வச்சுருந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கப்பை எடுத்து கீழே வச்சுட்டு பரணியும் சண்முகமும் ஒரே சக்கரை பொங்கலை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நடக்காதது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நடக்கிற அளவுக்கு உன் மனசை வந்து நான் மாற்றுறேன். நான் நல்லவனாக ஆனதுக்கப்புறம் தான் திருப்பியும் நான் இது மாதிரி பிரச்சனை பண்ணேன்னு தெரிஞ்சாதான் உங்கள் குடும்பத்துக்கு வந்து இந்த வெங்கடேஷ் கிட்ட பிரச்சனை பண்ணது எல்லாம் தப்புன்னு நான் உணர்த்தி காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து வெங்கடேஷ் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.